வணக்கம் மக்களே, AR மிஸ்டரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இந்தியாவின் வரலாறு என்பது புத்தகங்களில் எழுதப்பட்டதை விட கல்லில் மறைந்திருப்பது அதிகம். நாம் இன்று சயின்ஸ் என்று அழைக்கும் பல விஷயங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவில் நடைமுறையில் இருந்தன. ஆனால் அந்த அறிவு ஆயுதமாகவும் அதிகாரமாகவும் பயன்படுத்தப்படவில்லை. அது கோவில்களாக மாற்றப்பட்டது. கோவில்கள் என்பது வழிபாட்டுக்கான இடங்கள் மட்டுமல்ல, அவை அறிவை பாதுகாப்பதற்கான காலப்பெட்டிகள். நாம் அவற்றை பக்தியோடு பார்த்தோம், ஆனால் கேள்வியோடு பார்க்கவில்லை. இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கப் போகும் கோவில்கள் மர்மம் என்று அழைக்கப்படுவது அவற்றில் அமானுஷ்யம் இருப்பதால் அல்ல. இன்றைய அறிவியலே முழுமையாக விளக்க முடியாத இன்ஜினியரிங், ஆஸ்ட்ரானமி, மேத்தமேட்டிக்ஸ் அவற்றில் மறைந்திருப்பதால்தான். இந்த கதை ஒரு காலப்பயணம். நாம் பின்னோக்கி செல்லும் போதெல்லாம் ஒரு விஷயம் தெளிவாகும். நாம் முன்னேறிய சிவிலைசேஷன் அல்ல, நாம் முன்னேறியதை மறந்த சிவிலைசேஷன். முதல் கோவில் தமிழ்நாட்டின் இதயம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அம்மன் கோவிலை ஒரு கோவில் என்று மட்டும் சொல்வது அதன் உண்மையான அளவை நாம் புரிந்து கொள்ளாததின் அடையாளம். இந்த கோவில் ஒரு கட்டிடமல்ல, ஒரு நகர வடிவமைப்பு. முழு மதுரை நகரமும் இந்த கோவிலை மையமாக வைத்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது கோயின்சிடன்ஸ் இல்லை, இது ஏன்ஷியன்ட் அர்பன் பிளானிங். இன்று ஸ்மார்ட் சிட்டி கான்செப்ட் என்று நாம் பேசுகிறோம். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை ஒரு ஸ்மார்ட் சிட்டி தான். 4 முக்கிய கோபுரங்கள், 4 டைரக்ஷன்ஸ். ஆனால் அவை சரியான நார்த் சவுத் லைனில் இல்லை, சற்றே சாய்வுடன். ஏன்? வானியல் கணக்குகள். ஒரு குறிப்பிட்ட நாளில் சூரிய ஒளி நேராக கருவறைக்குள் புகும் வகையில் இந்த என்டையர் காம்ப்ளெக்ஸ் அலைன் செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அதே நாளில் அதே நேரத்தில் அதே ஒளி. இதற்கு ஆக்சிடென்ட் என்று பெயரில்லை. இந்த கோவிலில் 1000த்திற்கும் மேற்பட்ட தூண்கள். ஒவ்வொரு தூணும் ஒரு சிற்பக்கதை, ஒரு வீரனின் தசை அமைப்பு, ஒரு நடனக்காரியின் உடல் வளைவு, ஒரு குழந்தையின் முகப்பாவனை. இவை அனைத்தும் இன்றைய அனாட்டமி டெக்ஸ்ட் புக்ஸ்க்கு மேட்ச் ஆகும். இன்றைக்கு 3D modelling, AI sculpting இருந்தும் இந்த அளவிலான யுனிக்னஸை ரெப்ளிகேட் செய்ய முடியவில்லை. மேலும் இந்த கோவிலில் மியூசிக்கல் பில்லர்ஸ் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஃபோர்ஸில் அடித்தால் வித்தியாசமான சுரங்கள். இதற்கு பிசிக்ஸ் சொல்கிறது ரெசனன்ஸ். ஆனால் அந்த ரெசனன்ஸ் ஃப்ரீக்வன்சியை எப்படி கணக்கிட்டார்கள்? ஃப்ரீக்வன்சி என்ற சொல்லே அன்றைய மொழியில் இல்லை. அவர்களின் அறிவு கல்லில் இருந்தது, புத்தகத்தில் இல்லை. இங்கேதான் மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு கேள்வியை எழுப்புகிறது. இந்த அறிவு எங்கே போனது?
இரண்டாவது கோவில் கைலாசநாதர் கோவில், எல்லோரா, மகாராஷ்டிரா. இந்த இடத்தை பார்த்தால் முதல் உணர்வு இன்க்ரெடியூலிட்டி, நம்ப முடியாது. ஏனெனில் இந்த கோவிலை கட்டவில்லை, ஒரே பாறையிலிருந்து முழு கோவிலும் வெளியே கொண்டு வரப்பட்டுள்ளது, மேலிருந்து கீழாக. இது என்ஜினியரிங்கில் டாப் டவுன் எக்ஸ்கவேஷன். இன்றைக்கும் மிக ஆபத்தான ப்ராசஸ். ஒரு கணக்கு தவறு, முழு ஸ்ட்ரக்சர் கொலாப்ஸ். ஆனால் இங்கே ஒரு தூணும் தவறவில்லை. சுமார் 2 லட்சம் டன் கல் அகற்றப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். 2 லட்சம் டன் என்றால் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஹெவி மெஷினரி, அன்றைக்கு மனிதர்கள். அந்த கற்கள் எங்கே போனது? வரலாறு மௌனம். இதில் இன்னொரு மர்மம். சில இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இந்த கோவில் 18 ஆண்டுகளில் முடிந்தது என்று குறிப்பிடுகின்றன. 18 ஆண்டுகள். இன்றைய மாடர்ன் டூல்ஸ் இருந்தும் 18 ஆண்டுகளில் இதை ரெப்ளிகேட் செய்ய முடியுமா? பல என்ஜினியர்ஸ் இந்த கேள்விக்கு நேர்மையான பதில் சொல்லவில்லை. கைலாசநாதர் கோவில் எர்த்குவேக் ப்ரோன் ரீஜனில் உள்ளது. ஆனால் நூற்றாண்டுகளாக அசையவில்லை. Stress distribution, load transfer, balance இவை அனைத்தும் பர்ஃபெக்ட். ஃபைனைட் எலமெண்ட் அனாலிசிஸ் இல்லாத காலத்தில் இது எப்படி சாத்தியம்? இந்த கோவில் ஒரே விஷயத்தை சொல்கிறது: அவர்கள் அறிந்திருந்தார்கள். மூன்றாவது கோவில் பத்மநாப சுவாமி கோவில், திருவனந்தபுரம், கேரளா. இந்த கோவில் ஆன்மீகத்திற்கும் மர்மத்திற்கும் நடுவில் நிற்கும் இடம். இந்த கோவிலில் 6 அண்டர் கிரவுண்ட் வால்ட்ஸ் உள்ளன. அதில் 5 திறக்கப்பட்டுள்ளன. அவை திறந்தபோது உலகத்தை அதிர வைத்த செல்வம், தங்கம், வைரம், பழங்கால நாணயங்கள். ஆனால் வால்ட் பி இன்று வரை திறக்கப்படவில்லை. அந்த வாசலில் ஒரு பாம்பு சின்னம். இதை தான்ட்ரிக் சீல் என்று நம்புகிறார்கள். வால்ட் பி திறந்தால் பெரும் அழிவு ஏற்படும் என்று நூற்றாண்டுகளாக நம்பிக்கை. RTI, நீதிமன்றம், அரசாங்கம் அனைவரும் இங்கு மெல்ல நடக்கிறார்கள். ஏன்? ஏனெனில் இதற்கு பிரசிடென்ட் இல்லை. வால்ட் பிக்குள் என்ன? அதுதான் இன்றைய மிகப்பெரிய ஆன்மீக மர்மம். நான்காவது கோவில் லேபாட்சி வீரபத்ரர் கோவில், ஆந்திர பிரதேஷ். இந்த கோவிலுக்குள் நுழைந்தவுடன் நீங்கள் முதலில் தேடுவது ஒரு தூண். ஏனெனில் அந்த தூண் நிலத்தை தொடவில்லை. ஒரு விரல் கூட அந்த தூணின் கீழே செலுத்தலாம், ஆனால் அது அசையாது. ஒரு மனிதன் முழு உடல் எடையுடன் அதில் சாயலாம், தூண் நகராது. இது மேஜிக் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் இல்லை. இது weight redistribution, load balancing, stress diversion. இவை மாடர்ன் இன்ஜினியரிங் கான்செப்ட்ஸ். ஆனால் இந்த கோவில் 16ஆம் நூற்றாண்டு. இந்த கால்குலேஷன் அந்த காலத்தில் கல்லில் செய்யப்பட்டது. இந்த தூண் கிராவிட்டியை மீறவில்லை, கிராவிட்டியை புரிந்து கொண்டது. ஐந்தாவது கோவில் காமாக்கியா தேவி கோவில், அசாம். இந்த கோவில் மற்ற கோவில்களைப் போல இல்லை. இங்கே சிலை வழிபாடு இல்லை. இங்கே பூமிதாயே தேவி. ஆண்டுக்கு ஒருமுறை ஆம்புபாச்சி மேலா காலத்தில் கோவிலுக்குள் இருக்கும் நீர் சிவப்பு நிறமாக மாறுகிறது. இது பூமியின் மாதவிடாய் என்று நம்பப்படுகிறது.
Iron oxide, soil minerals, natural spring, பல சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸ். ஒடிஷா, கொனார்க் சூரிய கோவில். இந்த கோவிலை தொலைவில் இருந்து பார்த்தாலும் இது ஒரு சாதாரண கோவில் என்றல்ல என்று தெரிந்துவிடும். ஏனெனில் இந்த கோவில் ஒரு ரதம், கல்லால் செய்யப்பட்ட மாபெரும் ரதம். இதில் 24 சக்கரங்கள், ஒவ்வொன்றும் பெரிய கல்லால் செதுக்கியது. இந்த சக்கரங்கள் அழகுக்காக இல்லை, அவை ஒரு சயின்டிபிக் இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த சக்கரங்களை வைத்து நேரத்தை கணக்கிடலாம், ஒரு நிமிடம் கூட தவறாத அளவுக்கு. இன்றைக்கே இவ்வளவு துல்லியமான சண்டேல் அமைப்பது கடினம். ஆனால் இது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த கோவிலின் shadow alignment, seasonal movement, astronomical markers அனைத்தும் பிரெசிஷன் சயின்ஸ். இது பிரிமிட்டிவ் சிவிலைசேஷனா? இல்லை, இது advance knowledge encoded in stone. ஒரு காலத்தில் இந்த கோவிலின் உச்சியில் ஒரு பெரிய காந்தக்கல் இருந்ததாக கதைகள் சொல்கின்றன. அது கப்பல்களின் காம்பஸை பாதித்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு டைரக்ட் எவிடன்ஸ் இல்லை. ஆனால் இந்த கோவிலின் டிசைன் காம்ப்ளெக்சிட்டி அந்த கதையை முற்றிலும் தவறு என அழிக்கவும் முடியவில்லை. அடுத்த கோவில் தமிழ்நாடு, தஞ்சாவூர், பிரகதீஸ்வரர் கோவில். இந்த கோவிலை பார்த்தால் ஒரே கேள்விதான், எப்படி 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இத்தனை பிரம்மாண்டம் எப்படி சாத்தியம்? இந்த கோவில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அந்த காலத்தில் கிரேன் இல்லை, மோட்டார் இல்லை. ஆனால் இந்த கோவிலின் விமானம் 80 டன் எடை, ஒரே கல். இதை 425 அடி உயரத்துக்கு எப்படி தூக்கினார்? மட் ரேம்ப் தியரி என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த ரேம்ப் எங்கே? அதற்கான ஆதாரம் எங்கே? இன்னொரு விசித்திரம், இந்த விமானத்திற்கு நண்பகலில் கூட நிழல் விழுவதில்லை. ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும். இது அறிவியல் கணக்கா அல்லது அதிசயமா? இந்த கோவில் ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்கிறது. சோழர்கள் அரசர்கள் மட்டுமல்ல, அவர்கள் இன்ஜினியர்ஸ். இந்த வீடியோ உங்களை சிறிதாவது சிந்திக்க வைத்திருந்தால் அதுதான் இதன் வெற்றி. ஏனெனில் கேள்வி கேட்க ஆரம்பித்தவுடன் அறிவு உயிர் பெறுகிறது. இந்தியாவின் மர்மங்கள் இங்கே முடிவல்ல, அவை இப்போதுதான் தொடக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு மர்மமான பயணத்தோட மீண்டும் சந்திப்போம். Until then, stay curious.